திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே அருமே என எல்லாம் வல்ல திரு கைலைநாதனாம் பார்வதி பரமேஸ்வரனுடைய திருவருட்கருணையோடும் சிவமான மாணிக்கவாசகப் பெருமானுடைய குருவருளோடும் இந்த இனிய காணொளியின் வாயிலாக ஏகன் அநேகன் தவக்குழுவை சார்ந்த தவ சீலர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பையும் ஆசிகளையும் தெரிவித்து மகிழ்கிறோம். திருச்சிற்றம்பலம். ஏகன் அநேகன் தவக்குழுவோடு இறைவன் நமக்கு ஏற்படுத்திய இனிய தொடர்பு என்பதே திருவாசகத்தின் வாயிலாகத்தான். முதல் முறையாக Zoom என்கின்ற வலைத்தளத்தில் திருவாசக முற்றோதலை செய்கின்ற நன்னாளில் அன்பர்களோடு கலந்து உரையாடிய அந்த இனிய தருணங்கள் இன்னும் நெஞ்சில் நீங்காமல் நிற்கின்ற நினைவுகளை. அப்படி துவங்கிய திருவாசகத்தோடு ஒரு இனிய பயணம் போற்றுதலுக்குரிய அன்பர் நம் முத்துராமன் ஐயா அவர்களுடைய சீரிய வழிகாட்டுதலோடு பல சமய பணிகளை செய்து வருகின்ற தவக்குழுவில் மீண்டும் விநாயகர் அகவல் என்கின்ற ஒரு பாராயணத்தோடு ஒரு இனிய தொடர்பு தொடருவதற்கு குருவருள் நமக்கு வாய்த்திருந்தது.